இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளும்பாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பொழுதே முதல்ல நம்ம உடம்புல வந்து தோஷம் நீங்கும். என்ன நீங்கும்? தோஷம். என்ன தோஷம்? பிரதோஷம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் வந்து ஒரு தண்டனை. நோய் வந்து தண்டனை. அந்த தண்டனை தீர்வதற்கு நம்ம செய்கிற பரிகாரம் தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. புரியுதா? எண்ணெய் தேய்ச்சி குளிக்க குளிக்க புண்ணியம் அதிகரிக்கும், பாவங்கள் நீங்கும். அதுக்கு தான் கோயிலில் முதல்ல நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுறது. தம்பி புரிஞ்சிச்சா? ஸோ இன்னையிலேருந்து இந்த உடம்பு நல்லெண்ணெயிலே ஊறணும். ஸோ எந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்க குளிக்க முதல்ல உன் மேலே இருக்கிற கர்ம வினை நீங்கும். அதன் பிறகு இந்த உடல் சுகம் பெற ஆரம்பிக்கும். அதனால தான் அந்த காலத்தில் சனி நீராடுன்னு வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாங்க. புரியுதா?
ஐயா வணக்கங்க. இப்போ இந்த வர்மக்கலையால் இன்னும் நம்ம அந்த மாரி பிரச்சனைக்கு போகாமல் எந்த மாதிரி செய்தால் நம்ம அந்த அறுவை சிகிச்சை விட்டு தவிர்த்து ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கான வழி என்ன இருக்குங்க ஐயா வர்மக்கலையில்?
ஆமாங்க. இப்போ வர்மக்கலை பார்த்துட்டிங்கனாலே, வர்மக்கலை அப்படின்னு சொன்னாலே வந்து மர்மங்களை களைதல், உடலில் மறைந்திருக்கக்கூடிய அணுக்களுக்கு உயிர் கொடுத்தல், அவனின்றி ஓரணுவும் அசையாது. புரியுதுங்களா? அதனால் உச்சி முதல் பாதம் வரை 72,000 நாடிகள் சென்று கொண்டிருக்கிறது. எல்லா நாடிகளிலும் வந்து இரத்த நாளங்கள் சீராக சென்று கொண்டு இருந்தாலே எந்த நோயும் வராது. இப்போ தலைவலியாக இருக்கட்டும், கண் பிரச்சனையாக இருக்கட்டும், கழுத்து பிரச்சனையாக இருக்கட்டும், இடுப்பு, முதுகு, மூட்டு, பாத எரிச்சல், பாத குத்தல், தலை சுற்றல், மயக்கம், ஆண்மை குறைவு, குழந்தையின்மை, வெள்ளைப்படுதல், இப்படி எந்த விதமான நோய்களை நீங்கள் சொல்லிக்கிட்டாலும் வர்மக்கலையில் தீர்வு. எப்படி தீர்வு அப்படின்னா, கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே வாளோடும் நூலோடும் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. இன்று நேற்று அல்ல, கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முன்பும் 50,000 ஆண்டுகளுக்கு முன்பும் நம்மளுடைய வரலாறு ரொம்ப பெருசுங்க ஐயா. வர்மக்கலைங்கிறது கடல் மாதிரிங்க ஐயா. நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து இதில் சொல்லி விளக்கவே முடியாது, அவ்வளோ சப்ஜெக்ட் இதில் இருக்குது. ஸோ எல்லா நோய்க்கும் தீர்வு இதில் வந்து கொடுக்க முடியும். எப்படின்னா, இப்போ தமிழ் மருத்துவத்தில் பார்த்துட்டிங்கன்னா, ஒரு நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய்நாடி வாய்ப்புச் செயல். ஒரு மனிதனை நோக்கு வர்மத்தின் மூலியமாக முதல்ல நம்ம கண்டுபிடிச்சிட்றோம். ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வராங்கன்னா, ஒரு பக்தர் வராங்கன்னா, அவங்கள நம்ம கண்ணை பார்த்த உடனேயே நோக்கு வர்மம் முதல் நிலை. அடுத்து தொட்டா தொடு வர்மம். அதன் பிறகு அவங்கள ஒரு நாடியை பிடிச்சா பிடி வர்மம். அப்போ இன்னும் நாடி ரொம்ப வலிமையாக இருக்க தட்டணும்னு சொன்னால் அதுக்கு அடித்தா அடி வர்மம், பிடிச்சா பிடி வர்மம், பார்த்தா நோக்கு வர்மம். இப்படி பல நிலையில் ஒவ்வொரு உடலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இங்கே வந்து எல்லாரும் ஒரே மாதிரியே சொல்ல முடியாது. ஒரு நாடி வந்து இப்போ ஒரு புஸ்தகத்தை படிக்கிறோம்னா படிச்சுட்டு அப்படியே ஒப்பிக்கிறது கிடையாது. இப்போ நம்ம ஒருத்தர் கத்துவாங்க, ஒருத்தர் கத்த மாட்டாங்க, ஒருத்தருக்கு ரொம்ப வலி அதிகமாக இருக்கும், ஒருத்தருக்கு
ஐயா ஆமாங்க ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். அந்த வலினால் கத்துறாங்க, அது எதனால், அது என்ன ஒரு அவங்க அந்த வலி அந்த இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல கை உங்களுடைய கை படும்போது கத்துறாங்களா, இல்லை அந்த உடம்புல ஏற்கனவே பாதிப்பு இருக்குமா?
பாதிப்பு இருக்குது.
ம்.
இப்போ ஒரு கார் இருக்குது, ஒரு லாரி இருக்குது, பஸ் இருக்குது, அந்த டயர் இருக்குது. அந்த டயருக்குள்ளே என்ன இருக்குது? காற்று இருக்குது. அதே மாதிரி இந்த உடம்பு இருக்குது, இந்த உடம்புக்குள்ளே என்ன இருக்குது? காற்று இருக்குது. இந்த காற்று தான் நம்ம ரத்தத்தை வந்து ஓட வச்சிக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு இடத்துல ரத்தம் ஓடலைன்னு சொன்னால் அதுக்கு என்ன இல்லைன்னு பொருள்? காற்று இல்லைன்னு பொருள். அப்போ எப்படி இப்போ லிவர் எடுத்துகிட்டு போய் டிரைவர் என்ன பண்ணுவார்? டயர் தட்டி பார்ப்பார். தட்டி பார்க்கும்போது நல்லா கணீர் கணீர்னு சத்தம் வந்தால் காற்று இருக்குதுன்னு அர்த்தம். தொக்கு தொக்குன்னு விழுந்துச்சுன்னா காற்றை இல்லைன்னு அர்த்தம்.
இல்லைன்னு அர்த்தம் இருக்கு.
அதே மாதிரி இப்போ எங்கிட்டையும் ராடு இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, நாடியை கையில் பிடிச்சோடனே தெரிஞ்சிடும். இப்போ நான் கையை கொண்டுட்டு போய் டயரில் வச்சு பார்த்தா தெரியுமா தெரியாதா? ஓரளவுக்கு தெரியும். இருந்தாலும் எந்த அளவுக்கு காற்று குறைவாக இருக்குது, காற்று அதிகமாக இருக்குது, ராடு எடுத்து அடிக்கும் பொழுது தான் அந்த ராடு எகுறுதா இல்லை தொக்குன்னு உழுவுதான்னு தெரியும்.
ம்.
அப்போ நான் பார்த்த உடனேலும் தெரியும், அடுத்தது கை வச்சாலும் தெரியும், அடுத்தது நான் அடுத்தடுத்த நிலைக்கு போகும்பொழுது தான் எல்லா நிலையும் நான் உணர முடியும். அப்போ இந்த வர்மம் என்பது கை தொடுவதனால், கண் படுவதனால், அனுபவம் இருப்பதினால், உயிராற்றல் இருப்பதினால், கூடு விட்டு கூடு பாய்வதினால் அந்த உடலுக்குள் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை அறிகின்ற உணர்கின்ற ஞானம் நமக்கு உண்டு. ஒரு இயந்திரத்துக்கு அது கிடையாது. ஒரு வெயிட் மிஷின் மேலே கல் எடுத்து வச்சாலும் எடை காட்டும். ஒரு கேமராவுக்கு உயிர் கிடையாது. அது யாரை செத்து போன பணம் ஒரு பணத்தை படுக்க வச்சாலும் ஃபோட்டோ எடுக்கும். ஆனால் நான் அப்படி இல்லை, எனக்கு உயிர் இருக்குது. தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடு இல்லை. அப்போ ஒரு உயிருள்ள ஒரு மனிதன் ஒரு மனிதனை பார்க்கின்ற பொழுது இவன் உடலில் எவ்வளவு உயிரோட்டம் இருக்குது அப்படிங்கிறத நான் கண்ணை வச்சே சொல்லிடுவோம். நோக்கு வர்மத்தின் மூலமாகவே முதல்ல அவங்க கண்ணில் என்ன உயிர் இருக்குன்னு தெரிஞ்சிடும். இந்த உடம்புல ஆரோக்கியமாக இருக்கிறானா ஆரோக்கியம் இல்லையாங்கிறத ஃபஸ்ட்டு கண்ணு தான். ஸோ கண்ணை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவோம்.
அதை
அடுத்தது நாடியை வச்சு கண்டுபிடிச்சிருவோம். அடுத்தது அவங்கள முழுக்க நேரடியாக படுக்க வச்சுட்டு எல்லா நாடியும் பிடிக்கும் பொழுது எந்தெந்த நாடியில் உயிர் இருக்குது, எந்தெந்த நாடியில் உயிர் இல்லைங்கிறத பூரா கண்டுபிடிச்சிருவோம். அப்போ பல லட்சங்கள் செலவு இல்லாமல் நீங்கள் எளிமையான முறையில் இந்த உடலை நம்ம பாதுகாத்துக்க முடியும். அதனால் நம்ம பொருளாதாரத்தை நம்ம சேமிக்க முடியும். அதனால் இந்த நாடு வல்லரசு ஆகும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய்நாடி வாய்ப்புச் செயல். உடலில் உள்ள வியாதிகளை எப்படி கண்டறிவது, எப்படி சரி செய்வது, மீண்டும் அந்த நோய் வராமல் இருக்க நாம் என்ன செய்வது, இதுக்கு தான் வள்ளுவர் சொல்கிறார். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய்நாடி வாய்ப்புச் செயல். இப்போ தமிழ் மருத்துவத்தின் முறையில் ஒருத்தர் வந்து இடுப்பு வலிக்குது, மூட்டு வலிக்குது, கழுத்து வலிக்குது, தலை வலிக்குது, உடல் சோர்வாக இருக்குது, மயக்கம் வருது, இதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம நாடியை பார்த்து தெரிஞ்சிருவோம். வாதமா பித்தமா கபமா, உடம்புல கபபாடியா வாதப்பாடியா பித்தப்பாடியான்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கண்டுபிடிச்சதுக்கு பிறகு 72,000 நாடி நம்ம பரிசோதிச்சுட்டே வருவோம். ஒவ்வொரு நாடியாக பரிசோதிச்சுட்டே வரும்பொழுது எந்த இடத்துல ரத்தம் போகுது, எந்த இடத்துல ரத்தம் போகலை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவோம். ஸோ கண்டுபிடிச்சி ரத்தம் போகாத பகுதியில் அடைப்பு ஏற்பட்டிருக்கு, அந்த அடைப்பை நீக்கி சரி பண்ணுவோம். அந்த அடைப்பை நீக்கும்போது கொஞ்சம் வலிக்கும் முதல் முறை, அடுத்த முறை வலிக்காது. அதனால் உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய எல்லா நோயையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த வர்மக்கலைக்கு உண்டு. அதனால் இது வந்து ரொம்பவே மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் நாம் இதை தொடர்ந்து செஞ்சிகிட்டு இருக்கிறோம், மக்கள் பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து பெருசாக அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு பயந்துக்கிட்டு அழுகுதே கத்துறாங்களே அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ அப்படின்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. பிறந்த குழந்தையிலேருந்து 100 வயசு வயசானவங்க வரைக்கும் நம்ம செய்யலாம். யாருக்கும் ஐயோ அப்படி ஏறி நிற்கிறாங்களே இப்படி ஏறி நிற்கிறாங்களே அப்படின்னு இல்லை. கோழி மிதித்து குஞ்சு சாகாது. புரியுதா? அப்போ இந்த உடம்புல பரிசோதிச்சுட்டே வரோம். இங்கே எங்கேயுமே வந்து இப்போ அடைப்பு கிடையாது, எல்லா இடத்துலையும் நல்லா இருக்குது. ஆனால் இதய நாடியில் இவருக்கு அடைப்பு இருக்குது. என்ன நாடி? இதய நாடியில் அடைப்பு இருக்குது. தம்பி இங்கே பார், அந்த தலை திருப்பு. வலிக்குதா தம்பி? வலிக்குதாடா? கழுத்தை சாய்ச்சி வை. இப்போ மனித உடலில் வந்து ஆண்களுக்கு 2 இடத்துல ரத்தம் கட்டக்கூடாது. ஒன்று கெண்டைக்கால், ஒன்று புஜம். இப்போ இவனுக்கு இந்த புஜத்தில் ரத்தம் கட்டியிருக்குது. இதுதான் இதய நாடி. இப்போ பக்கவாதம் வரவங்களுக்கு, மாரடைப்பு வரவங்களுக்கு முன்கூட்டியே சில அறிகுறிகள் தெரியும். கழுத்து வலிக்கும், புடனி வலிக்கும், முதுகு வலிக்கும், இந்த அப்படியே இந்த புஜம் இந்த இடம் வந்து வலிக்கும். புரியுதா? அப்புறம் இந்த சிண்டு விரல் மோதிர விரல் அப்படியே மறுக்கும், இந்த சைட்லேருந்து அப்படியே பாதிக்கும். இந்த அறிகுறி சொல்லும் பொழுதே நீங்கள் உஷாராயிட்டு வர்மக்கலை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த அடைப்பு நீக்கப்பட்டு இதயத்துக்கு ரத்தம் போகும், மூளைக்கு ரத்தம் போகும். அது என்னமோ என்னமோன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்க இருக்க டக்குன்னு ஃபீஸ் போயிடும். அதாவது எப்படி வந்து ஓவர் வோல்டேஜ் போனால் லைட்டு ஃபீஸ் போகுதோ அந்த மாதிரி உங்கள் மூளையில் வந்து ஷார்ட்டேஜ் ஆகி ஒயர் லைன் பாதிக்கப்படும் பொழுது தான் நரம்பெல்லாம் இழுத்துக்கிறது. அப்போ ஸ்ட்ரோக் வர்றதுக்கு என்ன காரணம்னா மூளையில் ரத்தம் உறைந்து விட்டது, மாரடைப்பு ஏன் வருகிறது, இதயத்துக்கு ரத்தம் போகலை. அப்போ அங்கே போகல அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது? வர்மத்தால் கண்டுபிடிச்சிடலாம் முன்கூட்டியே. புரியுதா? அதான் வருமுன் காப்பதே சிறந்தது. இப்போ இந்த அடைப்பு இருக்குது, எடுத்து விட்ருவோம், அடுத்த வாரம் வலிக்காது, சரியாயிடும். ஆமாம் சொல்லுப்பா. ஸோ உடலை தொட்டால் தான் தெரியும். சொல்லி புரிவதில்லை மன்மதக்கலை, சொல்லி புரிவதில்லை வர்மக்கலை. அது செய்கிறவனுக்கும் எடுத்துக்கிறவனுக்கும் தான் தெரியும். அது வேடிக்கை பார்க்கும்போது என்னமோ இவன் கையை வச்சு பண்ணுறான், என்னமோ என்னை தடவுறான் அப்படின்னு நினைப்பீங்க. அங்கே வைக்கும் பொழுது தான் தெரியும் அங்கே என்னென்ன இருக்குதுங்கிறத உடம்பு பேசும். இதான் பாடி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவோம், உடல் மொழி அறிதல். அம்மா சொல்லு, அம்மா சொல்லு.
இப்போ பாருங்க, இப்போ இவருக்கு வந்து இது வலது நாடி. இப்போ வலது நாடியில் அடைப்பு இல்லை. இங்கே கால் வைக்கும் போதே தெரியும் உடம்புல அடைப்பு இருக்கா இல்லையான்னு. அடுத்தது இங்கே பாரு தெரியும். ஸ்கேனிங், நான் ஒரு முறை இப்படி கால் போகுதுன்னா உடம்பை ஸ்கேன் பண்ணுறேன்னு அர்த்தம், படம் பிடிக்கிறேன்னு அர்த்தம், உணர்தல்னு அர்த்தம். அப்போ திரும்பி இங்கே வரும்போதே தெரியுது இங்கே சுத்தமாக இருக்குது, அதனால் இங்கே வலி இருக்காது. புரியுதா? ஒரு 5% தான் அடைப்பு, இது ஒன்றும் சரியாக போயிடும். அதுவே இவருக்கு பாரு, இடது மூலையில் இடது புறம் வந்து அடைப்பு இருக்குது பாருங்க. கை புண்ணு கண்ணாடி தேவையில்லை. அப்போ வலது காலில் அடைப்பு இல்லை, இடது காலில் அடைப்பு இருக்குது. ஏன் இடது காலில் அடைப்பு இருக்குன்னா அவருக்கு வலது மூலையில் அடைப்பு இருக்குது. மாறுகால் மாறுகை. வலது மூலையில் அடைப்பு ஏற்பட்டால் இடது கை கால் வராமல் போகும். இப்போ இவருக்கு இதை நான் எடுக்காமல் விட்டுட்டேன்னு சொன்னால் அதிகபட்சம் ஒரு 6 மாதம் 1 வருஷம் தாங்குவார், அவ்வளோதான். கண்டிப்பாக பக்கவாதம் வரும். வேணா விட்டு பார்த்துருவோமா? சோதிச்சு பார்த்துருவோமா? வேண்டாம் இல்லையா? அப்போ நீ விடுனாலும் நான் விட மாட்டேன், நீ விடுனாலும் நான் விட மாட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பக்குவாதம் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ குடும்பம் பாதிக்கப்படுது, இந்த நாடே ஊனமாக கிடக்குது. வீட்டு வீட்டுக்கு பக்குவாதம், வீட்டு வீட்டுக்கு விதவைகள். உலகத்திலே அதிக விதவைகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க.
உங்களை நம்பி வருங்க, நீங்கள் தான் வழி காட்டணும்.
அதுதான்ப்பா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா இவர் என்ன நினைப்பார் தெரியுமா, எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணுறாரு, ஏன் எனக்கு இவ்வளோ வலிக்குது, விடுன்னா விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு இவர் நினைப்பார். நான் ஏன் அவர் விடுன்னு சொன்னாலும் விடாமல் அவ்வளோ கத்த கத்த ஏன் நான் செய்கிறேன்னா, இந்த நாடு ஊனப்பட்டு விடக்கூடாது, இந்த குடும்பம் கஷ்டப்பட்டு விடக்கூடாது, நம்ம நாடு கடங்கார தேசமாக ஆகிடக்கூடாது. அப்போ இந்த நாடு நல்லா இருக்கணும்னா வீடு நல்லா இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும்னா நீங்களாம் நல்லா இருக்கணும். நாடுங்கிறது யார்? நாமெல்லாம் சேர்ந்தவங்க தான் நாடு. இப்போ ஒரு மனிதன் வீழ்ந்துட்டானா அந்த தேசம் விழுந்துச்சுன்னு பொருள். ஒரு மனிதன் எழுந்தா இந்த தேசம் எழுதுன்னு பொருள். அப்போ எனக்கு தேசப்பற்று அதிகம், உங்கள் மேலாம் பற்று கிடையாது. ஏன்னா நீங்கள் தான் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுறீங்க. அதனால் நாட்டுப்பற்றுன்றதுனால, நீ ஒரு இந்திய பிரஜைன்றதுனால நீங்கள் நல்லா இருந்தால் இந்த நாட்டுக்கு நல்லது. அதனால் நீங்கள் வந்துட்டீங்க, உங்களை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. நீ விடுனால் நான் விட மாட்டேன். ஐயா புரியுதா? அம்மா சொல்லு, அம்மா சொல்லு,
அம்மா அம்மா ஐயா அம்மா அம்மா ஐயா
கூப்பிடு. தெரியுதா அடைப்ப?
ஐயா திருப்பதி அரகுச்சிங்க, அரகுச்சி.
என்ன ஊர? ஆ, அரவக்குறிச்சி. பிள்ளைங்க எத்தனை?
பையன் ஒன்று பொண்ணு ஒன்றுங்க, பொண்ணு தாங்க.
பொண்டாட்டி எத்தனை? சரி, இப்போ அந்த பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு வச்சுக்க, நீ கத்தணும் ஐயோ அம்மான்னு. நீ கத்தா முட்டுட்டின்னு வச்சுக்க, அவங்க கத்துவாங்க. யாரு? நம்ம பொண்டாட்டி பிள்ளை கத்துவாங்க. அப்போ டீல் என்ன? நீ கத்துறியா அவங்க கத்துட்டுமா? ஆ, அப்போ கத்து.
அம்மா ஐயா அம்மா ஐயா அம்மா அம்மா ஐயா ஐயா சார் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு ஐயா கொஞ்சம் விட்டுங்க. ஐயா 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 ஐயா.
மாரடைப்போ பக்கவாதமோ வரும் பொழுதே நீ உடுன்னுலாம் சொல்ல முடியாது.
சரி சரி.
கப்பு சிப்புன்னு அப்படியே ஒரே நிமிஷத்தில் நிறுத்திவிடும். அப்படியே தலை சுற்றி கீழே விழுந்தீங்கன்னா கை கால் சைடுலேருந்து போயிடும், மாரடைப்பு வந்துடும். புரியுதா? நீ வர்மக்கலை பண்ணும் பொழுது தான் உடு உடுங்களாம்.
யூடியூப்
பக்கவாதம் வரும்போது உடுன்னு சொல்லு பார்க்கலாம். இல்லை மாரடைப்பு வரும்போது சொல்லுங்க பார்க்கலாம்.
யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்தாங்க, சமாளிக்க முடியல.
தெரியுதுல்ல, அந்த அளவுக்கு அடைப்பு இருக்கு. அம்மா சொல்லு,
அம்மா அம்மா.
கூப்பிட கூப்பிட கூப்பிட. நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்தை மக்களுக்கு எல்லாம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த நாடு வளர்ச்சி பெறும். பொருளாதாரம் நம்ம வந்து இன்றைக்கி சொல்கிறோம், வெளிநாட்டுக்காரன் வந்து 50% வரி போட்டுட்டான் அமெரிக்காக்காரன் சொல்கிறோம். என்ன காரணத்தினால போடுறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நாம் எதுக்கு எடுத்தாலும் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில். நம்மக்கிட்ட எல்லா கலைகளும் இருக்குது, ஆனால் அதை நம்ம போய் தேடி போகிறது கிடையாது. ஏதோ இந்த ஆக்ஸ் நியூஸ் 24 சேனல் மதிப்புக்குரிய நாராயணன் ஐயா அவர்கள் வந்து ஏதோ முயற்சி பண்ணி இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து இத்தனை வருஷமாக இந்த கலையை இந்த மக்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால் பலனடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் கொடுக்கும் பொழுது மக்கள் அதை தேடி வரும் பொழுது பயனடைகிறாங்க. அதனால் உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய எல்லா நோய்களுக்கும் வர்மக்கலையில் தீர்வு உண்டு. அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏதோ எங்களால் முடிஞ்சது ஒரு நாளைக்கு 10 பேர் தான் செய்ய முடியும். இந்த 10 பேர்த்த நாங்கள் செய்கிறோம், அவ்வளோதான் பண்ணுறோம். வேற ஒன்றும் எங்களால் முடியாது.
ஐயா நன்றிங்க ஐயா. இந்த வர்ம கலையினால் இருக்கப்பட்டோர் இல்லாதப்பட்டோர் யாருக்கும் ஒன்றே.
ஆமாம்
இங்கே வந்தால் எல்லா நோய்களுக்கும் தீர்வு உண்டு.
ஆமாம்,
நன்றிங்க ஐயா, உங்கள் சேவைக்கு நன்றி.
நிச்சயமா நன்றி, வணக்கம். உங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா என்னதான் மண்ணுக்குள்ளே தங்கம் இருந்தாலும் அதை வந்து புடம் போட்டு எடுத்து தட்டி எடுத்து வச்சா தான் அதுக்கான மதிப்பு. அதுபோல் என்னதான் எங்களுக்குள்ள திறமைகள், அறிவுகள், ஞானங்கள், கலைகள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் இந்த ஊடகத்தின் மூலியமாக உங்களை மாதிரி நல்லுள்ளம் கொண்டவங்களால் இவ்வளோ தூரம் நீங்கள் ரிஸ்க் எடுத்து வந்து இதெல்லாம் எடுத்து போடுறதுனால தான் 4 பேர்த்துக்கு தெரியுது. உங்களுடைய செயல்னால இன்றைக்கி பல குடும்பங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது, பல ஆத்மாக்கள் இன்றைக்கி இழப்பாரி இருக்கிறது. பல குடும்பங்கள் வந்து அழுவும் பொழுது, வேதனையில துடிக்கும் பொழுது அந்த ஆத்மா படுற கஷ்டம் இருக்குது பாருங்க, ரொம்ப கொடூரமானது. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, ஐயா நான் யூடியூப் பார்த்துட்டு வந்தேன், ஐயா நான் யூடியூப் பார்த்துட்டு வந்தேன் அப்படிங்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்லம்மா, கடவுள் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் கடவுள் நேரில் வரமாட்டார், கடவுள் யாராவது ஒரு மூலியமாக வந்து காப்பாற்றுவார். அந்த மாதிரி அந்த யூடியூப் அந்த M Narayanan group of YouTube channel, ask news 24 channel மூலியமாக அவங்கள வந்து கடவுள் காப்பாற்றிருக்கிறாரு. ஸோ கவலைப்படாதீங்க, சரியாயிடுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர்த்து நம்ம காப்பாற்றிருக்கிறோம். அந்த மனநிறைவோடு நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். எங்களுக்கு எந்த குறையும் இல்லை, இல்லாமல் இல்லை, இறைவனுடைய அருளால் நல்லா இருக்கிறோம். நீங்களும் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பங்கள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும். அதனால் எல்லாரும் சனி நீராடு என்று நமது ஔவையுடைய திருமொழி இருக்கிறது. அதுபோல் சனிக்கிழமைனா எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, ஆரோக்கியமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. நம்ம வாழ்கிற இந்த குறுகிய காலத்தை ஆனந்தமாகவும் 4 பேருக்கு பயனுள்ள வாழ்க்கையாக வாழ்ந்து இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நாம் நிறைவு செய்வோம். சிவாய நம. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.